நண்பர்களே, நான் விஜய் சுந்தர் பேசுறேங்க. இன்னைக்கு இல்லறவியல்ல அடக்கமுடைமை சாப்டர் பார்க்க போறோம். அடக்கமுடைமை அப்படின்னா என்ன அப்படின்னா, எதா அடக்கணுமா யாரையா போய் அப்படின்னா கிடையாது. அடங்கணுமா அப்படின்னா ஆமா. எப்படி அடங்கணும் அப்படின்னா, இப்போ இல்லறவியல் வந்து குடும்பத்திலிருந்து தொடங்கி சமுதாயம் வரைக்கும் போறதுதான் இல்லறவியல் சாப்டர். இப்போ எப்படி அடங்கணும் அப்படின்னா, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கற மாதிரியான செயல் செய்யக்கூடாது, சொல் சொல்லக்கூடாது, தாட்ஸும் வரக்கூடாது, கோவப்படக்கூடாது. இதை தான் அடங்குறது. ஸோ நம்மளே அடங்குறது, அதை பத்தி சொல்ற சாப்டர் தான் அடக்கம். இப்போ இந்த குறளோட ஸ்ட்ரக்சர் பார்த்துட்டு நம்ம ஒவ்வொரு குறளா பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் 5 குறள் பார்த்தீங்கன்னா, the importance of அடக்கம் அண்ட் it's benefits. So அடக்கத்தோட importance என்ன, அதனோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் 5 குறள்ல சொல்றோம். அடுத்து வர அடுத்த 5 குறள்ல 6ல இருந்து 10 வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெய்யடக்கம், மொழியடக்கம், மன அடக்கத்தை பத்தி சொல்றாரு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க யோசிக்கலாம், மனம் மொழி மெய் தானே வரணும், எப்படி மெய்யடக்கம் ஃபர்ஸ்ட் வருது, அப்புறம் மொழி, அப்புறம் மனம் ஏன் வருது அப்படின்னு யோசிக்கலாம். அது ஏன்னா நம்ம ஒரு இது வந்து உருவாகுது, பிறக்குது, ஒரு தாட்ஸ் வந்து வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து தாட்ஸா வரும், அப்புறம் அது வந்து சொல்லாவும் வரலாம், இல்ல செயலாகவும் இருக்கலாம், அப்படிதான் வரும். ஆனா இப்ப அடக்கிறது அடங்கிறது அப்படிங்கிற அடங்கும், எப்படி அடங்கும்? ஃபர்ஸ்ட் வந்து இப்போ நீங்களே பார்க்கலாம், பசங்க ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா கை நீட்டி சொல்றது இல்ல அப்படின்னா முதல்ல அந்த மாதிரியான செயலை செய்யாதீங்க, இல்ல ஃபேஸ் ரியாக்ஷன் காமிக்கிறது, அதை முதல்ல தவிர்க்கணும். அதுக்கு அடுத்தது தகாத வார்த்தையை சொல்லிடுறது, அவங்க கடும் சொல் சொல்லிடுறது, அவங்க கஷ்டப்படுற மாதிரி, அதை அவாய்ட் பண்றது. அதுக்கப்புறம் மனதளவுல கோவப்படாம இருக்கிறது, எப்படி அடங்கணும் அப்படிங்கிறத நம்ம. ஸோ இந்த ரிவர்ஸ் ப்ராசஸ்ல வரங்காட்டி முதல்ல மெய், அப்புறம் மொழி, அப்புறம் மனம். ஸோ இதுதான் சொல்லியிருப்பார். ஸோ மெய்க்கு வந்து ஒரு குறளும், மொழிக்கு வந்து 3 குறள். ஸோ அதுலதான் நிறைய தப்பு நடக்குது, வாயை வச்சுட்டு இருந்தாலே பிரச்சனை வராது. ஸோ அதனாலதான் அதை 3 குறள் அதுக்கு சொல்லியிருக்காரு. அதனோட இன்டென்சிட்டியோட லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருப்பார். ஸோ அதை என்னங்கிறது டீட்டெயில்டாக அப்புறம் பார்க்கலாங்க. அடுத்தது மன அடக்கத்துக்கு ஃபைனலாக ஒரு குறள் கன்க்ளூஷனாக சொல்றாரு. ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு குறளாக பார்க்கலாம். இதுதான் இந்த சாப்டரோட ஸ்ட்ரக்சர், ஓகேங்களா? ஸோ இப்போ இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் அறம் அண்ட் it's benefit. இப்போ ஃபர்ஸ்ட் குறள்ல என்ன சொல்றாருன்னா, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். இப்போ அமரருள் அடக்கம், அடங்கி இருந்தோம்னா யாருக்கும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீட்டுல இருந்து ஆரம்பிப்போம், அப்புறம் சமுதாயத்துக்கு. ஸோ வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு கஷ்டம் வர மாதிரியான சொல்லோ செயலோ இல்லை நம்ம உடல் அளவுலையோ எதுவும் பண்ணக்கூடாது.
அந்த மாதிரி இருந்தோம்னா அது அமரருள். அமரர் தன்மை அப்படின்னோம்னா இறப்பில்லாத தன்மை. அருள்னா என்னது? எல்லார் இடத்துலையும் அன்பா இருக்கு, எல்லா உயிர் இருக்கிற இனங்கள்கிட்ட அன்பா இருக்கிறது. ஸோ அதான் அமர் அருள். உய்க்கும், உய்க்கும்னா அது போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து இது ஆறிருள் பார்த்தீங்கன்னா அடங்காத தன்மை பார்த்தீங்கன்னா ஆறிருள் உய்த்து விடும், அது விட்டுடும், திட்டுறாரு, உய்த்து விடும், இது உய்க்கும். இப்போ அமரருள் அப்படின்னா உயர்ந்த ஒரு இடத்துல போய் சேர்த்துரும், உய்க்கும்னா சேர்க்கும். ஸோ அடக்கமா இருந்து அடங்கி இருந்தோம்னா இந்த மாதிரி கஷ்டம் வராத மாதிரியான செயல்லாம் செய்யாம இல்ல மனதளவுல இல்லாம இருந்தோம்னா இது வந்து உயர்ந்த ஒரு இடத்துல போய் நம்மள சேர்த்துரும். அப்படி அடங்காமையா இருந்தோம்னா ஆறிருள் உய்த்து விடும். ஆறிருள்னா என்னது? தீயவர்களிடத்து இல்ல ஒரு வாழ்க்கையே ஒரு இருண்ட இதுல போய் சேர்த்துரும் அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் குறள்ல சொல்றாரு. ஸோ அதனால அடக்கம் வந்து ரொம்ப முக்கியம். அடக்கம்னா என்னது? அடங்கி இருக்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியம். அடங்கி இருக்கிறதுனா என்னது? பெரியவங்கள்ட்ட எதிர்த்து பேசாம இருக்கிறது, இல்ல நம்ம மேனேஜரா இருந்தாங்கன்னா எதிர்த்து சொல்லாம இருக்கிறது, அந்த மாதிரியான இது கிடையாது. அது முற்றிலும் தவறு. யாரு இது வந்து நம்ம வந்து அடுத்தவங்க கஷ்டப்படுற மாதிரியான செயலை சொல்லோ இல்ல தாட்சோ இருக்கக்கூடாது. இதை தான் சொல்றாரு வள்ளுவர். அடுத்த குறள் என்னங்கிறத பார்க்கலாம். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனை நூங்கு இல்லை உயிர்க்கு. ஸோ இந்த மாதிரியான இப்போ ஆக்கம் அதனை நூங்கு இல்லை உயிருக்கு, இது வந்து அறத்துப்பால்லையும் நீங்க அறத்துப்பால் இன் சென்ஸ் அரண் வலியுறுத்தல் சாப்டர்லையும் பார்த்துருப்பீங்க. ஆக்க அரணை காட்டிலும் வேற எதுவும் இல்லை உயிருக்குன்னு வரும். இப்போ இது வந்து அதே மாதிரிதான் காக்க பொருளா அடக்கத்தை, பொருள்னா என்னது? இதுதான் உறுதியான பொருள். எது எதை காக்கணும்? அடக்கம். அடக்கத்தை வந்து உறுதியான பொருளா நினைச்சு அதை காத்தீங்கன்னா ஆக்கம்னா என்னது? உயர்வு. அந்த உயர்வை காட்டிலும் வேற உயர்வு வந்து உயிருக்கு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது அவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்றதுக்கு தான் ரெண்டாவது குறள்ல சொல்றாரு. இப்போ நம்ம அடக்க அரண் வலியுறுத்தல் சாப்டர் பார்த்தோம்னா, நான் ஒரு நிமிஷம் அந்த சாப்டருக்கு போறேங்க. இங்க பாத்தீங்கன்னா சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. ஸோ அது சிறப்பும் கொடுக்கும் செல்வமும் கொடுக்கும்னு பார்த்தோம். அற வழியில நடக்கிறது அது காட்டிலும் மேலானது வந்து உயிருக்கு வேற எதுவும் இல்லை. ஸோ இங்கேயே சொல்றாரு அறத்தானும் ஆக்கம் இல்லை அதனை மறத்தல் நோங்கு இல்லை கேடு. ஸோ அறத்தை வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொன்னாரோ அதே மாதிரிதான் இங்க அடக்கமுடைமையும் உயிருக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்றாரு. ஸோ அதனால அடக்கம் வந்து ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் அமரருள் தன்மையை கொடுக்கும். அதை வந்து ஒரு பொருளா நினைச்சு காத்தீங்கன்னா உயிருக்கு வேற இல்லப்பா, வேற உயர்வு வேற எதுவுமே இல்லை உயிருக்கு, இதுதான்ப்பா உயர்வு. இந்த ரெண்டையும் முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறத சொல்றாரு. இதை நல்லா புரிஞ்சுக்குங்கிறத தேர்டு குறள்ல இன்சிஸ்ட் பண்ணுவார். அது என்னங்கிறத பார்க்கலாம். செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். அறிவு அறிந்து ஆற்றின் அடங்க பெறின். ஆற்றின் என்ன? அந்த வழியில், நெறியில். அடங்க பெறின், இந்த அடக்கத்தை பெற்றிருந்தோம்னா. அறிவறிந்து, அறிவறிந்துன்னு அது அறிய வேண்டியதை அறிந்து. எதை அறிய வேண்டியது? ஃபர்ஸ்ட் ரெண்டு குறள்ல சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அறிய வேண்டியதை அறிஞ்சிட்டு அதன் வழியில் அடங்கி நின்றோம்னா, பெரின்னா பெற்றிருந்தோம்னா பெரிய விஷயங்கிறது தான் சொல்றாரு. அத பெற்றிருந்தோம்னா செறிவு அறிந்து, செறிவுன்னா என்னது? அந்த டென்சிட்டியான தன்மை தான் செறிவு. செறிவு அறிந்து, அந்த செறிவுங்கிறது இங்க என்ன சொல்றாரு? அடக்கத்தை அறிஞ்சிருந்தோம்னா, அதனோட தன்மையை உணர்ந்திருந்தோம்னா சீர்மை, சீர்மைனா மேன்மை, உயர்வு பயக்கும். சோ அந்த மேன்மையான தன்மை பயக்கும். எப்போ? இந்த மேல சொல்லியிருக்க ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் குறள்ல இருக்கிற ரெண்டோட அர்த்தத்தை, அந்த அறிவை நல்லா அறிஞ்சிருந்து அதன் வழியில அடக்கத்தை பின்பற்றிருந்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் நன்மை தான் பயக்கும். அதான் செறிவறிந்து, அந்த அடக்கத்தோட தன்மையை உணர்ந்து அந்த மேன்மை பயக்கும் அப்படிங்கிறதா மூணாவது குறள்ல சொல்றாரு. அடுத்த நாலாவது குறள் என்னன்னு பார்க்கலாம். நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. நிலையின் தெரியாது அப்படின்னா என்னன்னா, நிலை எந்த நிலை? இல்லறவியல், நம்ம இல்வாழ்க்கை பார்த்திருப்போம். இந்த இல்வாழ்க்கையோட நெறி அது என்னது? இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா சாப்டர்ஸும். நிலையில், எந்த நிலையில்? இல்வாழ்க்கையின் நிலையில் பார்த்தீங்கன்னா முதல் சாப்டர் வந்து, இதுக்கு முன்னாடி சாப்டர் வந்து நடுநிலைமை, செய் நன்றி அறிதல், இனியவை கூறல், கரெக்டுங்களா, அன்புடைமை, இந்த மாதிரி விருந்தோம்பல், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். இதை எல்லாத்தையும் நிலையில் தெரியாதுன்னா என்னன்னா, இல்வாழ்க்கையின் அந்த நெறியிலிருந்து வேறுபடாத தன்மை, அதுதான் நிலையில் தெரியாது. வேறுபடாத தன்மையோட முன்ன சொல்லியிருக்கிறது பிளஸ் அடக்கமுடைமை, இந்த ரெண்டையும் பின்பற்றணும்னா இதனோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா தோற்றம் வந்து மலையினும் மானப்பெரிது, மலையை விட ரொம்ப பெருசுப்பா அப்படிங்கிறத நமக்கு சொல்றாரு. ஸோ அது அவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்றதுதான் இந்த குறள். ஸோ அதான் நிலையில் தெரியாதுன்னா அந்த இல்லறவியல்ல இருந்து அந்த நெறி இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிற நெறிகள், அதுல இருந்து வேறுபடாத அடங்கியான் தோற்றம்னா பிளஸ் அடக்கமுடைமை, இந்த ரெண்டும் சேர்ந்ததோட தோற்றம் வந்து மலையை விட பெருசு அப்படிங்கிறத ஃபோர்த்து குறள்ல சொல்லி முடிக்கிறார். அடுத்தது ஃபிஃப்த்து குறள் என்னன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல். பணிதல்னா என்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம், அதுக்கப்புறம் இன் டீட்டெயில்ல பார்க்கலாம். பணிதல்னா செருக்கு இல்லாத தன்மை. செருக்குன்னா என்னது? பெருமிதம், தன்னை பத்தியே உயர்வா நினைச்சுக்கிற தன்மை, அதுதான் பணிவு. ஸோ பணிவுன்னா என்னது? நான் தன்னை பத்தியே உயர்வா நினைச்சுக்கிறது, நான் தான் பெரிய ஆளு, நம்மளை காட்டிலும் சிறந்தது இது இல்லை, நமக்கு தான் எல்லாம் இருக்கு அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நினைக்க கூடாது அப்படிங்கிறத வள்ளுவர் இந்த இதுல சொல்றாரு. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல், எல்லாரிடத்திலும் அந்த செருக்கு இல்லாத தன்மை, அந்த பெருமிதம் இல்லாத தன்மையோட இருக்கிறவங்களோட அவருள்ளும் அவர்களுள்ள செல்வர்க்கே செல்வம் தகைத்து, செல்வம் வச்சிருக்கவங்களுக்கு இது மேலும் ஒரு செல்வமா இருக்கும் அப்படிங்கிறத அஞ்சாவது குறள்ல சொல்றாரு. இது ஏன் செல்வம் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் செல்வம் சேர்க்கும், அது ஒரு செல்வமா இருக்கும் அப்படின்னு சொல்றாருன்னு பார்த்தோம்னா, இப்ப செருக்கு தன்மை, செருக்குன்னா என்னது? தன்னை பத்தி உயர்வா நினைக்கிற தன்மை, இல்லைன்னா ஒரு பெருமிதம், இல்ல ஒரு திமிரா இருக்கிறது. இது யாராருக்கெல்லாம் வரும்னு பரிமேலழகர் இதுல இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்லியிருப்பாரு. நிறைய கல்வி கற்றிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க தன்னை பத்தி உயர்வா நினைச்சுக்குவாங்க, மிச்சவங்க எல்லாம் தாழ்வா நினைக்கிற தன்மை, தன்னை பத்தி உயர்வா நினைச்சாலே மிச்சவங்களை தாழ்வா நினைக்கிற தன்மை வந்துடும். நிறைய கல்வி கற்றிருந்தாங்கன்னா அது இருக்கும். இல்லைன்னா நல்ல குடியில் பிறந்திருந்தாங்கன்னா, நல்ல குடியில பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பெருமிதம் இருக்கும். நிறைய கல்வி கற்றிருந்தாங்கன்னா இருக்கும், நல்ல குடியில பிறந்திருந்தாங்கனாலும் அந்த தன்மை இருக்கும். நிறைய காசு நிறைய செல்வம் வச்சிருந்தாலும் அந்த திமிரு தன்மை இருக்கும். இந்த மூணு பேர்லயும் பாத்தீங்கன்னா கல்வி வந்து அந்த கல்வி மேலும் மேலும் வலுவா கற்கிறப்போ அத அதுவே வந்து அதை அடக்கிரும் அப்படிங்கிறத பரிமேலழகர் சொல்றார். அதுக்கு அடுத்தது குடிப்பிறப்பு. நல்ல குடியில பிறந்திருந்தாங்கன்னா அந்த குடியில இருக்கிற அந்த தன்மையே வந்து அவங்கள வந்து நல்வழிப்படுத்திடும், அதுல இருக்கிற நல்லவர்களை நல்வழிப்படுத்திடுவாங்க அப்படிங்கிறது. இப்ப செல்வம் வச்சிருந்தாங்கன்னா அந்த செருக்கு வந்து அடங்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனாலதான் செல்வர்க்கே செல்வம் தகைத்து அப்படிங்கிறது பரிமேலழகர் சொல்லியிருக்கார். ஸோ அதனாலதான் எல்லாரிடமும் பெருமிதம் இல்லாத தன்மை, செருக்கில்லாத தன்மையோட நடந்துக்கிட்டோம்னா அது வந்து செல்வருக்கு இன்னொரு மேலும் ஒரு செல்வமா வந்து அணிகலன் போல இருக்கும் அப்படிங்கிறதான் தகைத்து அப்படின்னு சொல்றாரு. இருக்குங்கிறது தான் அஞ்சாவது குறள். ஸோ இதுல வந்து பணிதல் ரிலேட்டடா இனியவை குறள்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருந்தோம். இந்த ஒரு குறளுக்கு ஒரு பொருள், அது வந்து கொஞ்சம் தவறான பொருளா போயிடுச்சுங்க. அதை கரெக்ஷன் பண்ணலாம். இப்ப இனியவை குறளுக்கு சாப்டருக்கு போவோம். இப்போ இனியவை குறள்ல பாத்தீங்கன்னா இந்த ஃபிஃப்த் குறள், பணிவுடையன் இன்சொலனாதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. இதுல இன்சொல் எல்லாரிடத்துலயும் இன்சொல் சொல்லணுங்கிற சொல்லியிருந்தோம். இந்த பணிவுடையன் அப்படிங்கிறது என்னன்னா எல்லாரிடத்துலயும் பணிய தேவையில்லை, பணியற தன்மை அவங்க யாராருக்கிட்டெல்லாம் உயர்ந்த குணம் இருக்கோ அவங்கள்ட்ட மட்டும் பணிஞ்சா போதும். ஆனா எல்லாருக்கிட்டையும் இன்சொல் சொல்லணும், யாரார்ட்டெல்லாம் பணியணுமோ அவங்கள்ட்ட பணிஞ்சா போதுங்கிறத இத சொல்லியிருந்தோம். இது பரிமேலழகர் சொல்லியிருக்கிறதா. ஆனா இதுல எனக்கு கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்குங்க. இதுல என்னன்னா எல்லாரிடத்திலும் இந்த பெருமிதம் இல்லாத செருக்கு இல்லாத சொல் சொல்லணும், பிளஸ் அது இன்சொல்லாவும் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்துச்சுன்னா அது வந்து அவங்களுக்கு அது ஒரு அணிகலனா இருக்கும் அப்படிங்கிறது தான். மிச்சம் எதுவும் அணிகலனா இருக்காதுங்கிறது அஞ்சாவது குறளோட மெசேஜ். ஸோ எல்லாரிடத்திலும் இன்சொல் இருக்கணும், எல்லாரிடத்திலும் அந்த செருக்கில்லாத தன்மை, அந்த பணியோட சொல்லும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க சொல்ற மெசேஜ். ஸோ இதுதான் அஞ்சாவது குறள்ல சொல்லியிருக்கிற இனியவை குறள். இப்போ நம்ம திரும்ப நம்ம அடக்கமுடைமை சாப்டருக்கு போவோம். ஸோ இப்போ 1ல இருந்து 5 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் அடக்கம் அண்ட் it's benefit சொல்லிட்டார். ஸோ அடக்கம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது, அது ஆறு இருள் கொடுக்கும் அப்படி இல்லைன்னா இருள்கிட்ட போய் சேர்த்துரும், அமரருள் உய்க்கும். ஸோ அடக்கம் வந்து அமரருள் உய்க்கும்னு பார்த்தோம், இல்லைன்னா ஆறிருள் உய்த்து விடும்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அது காக்க பொருளா அடக்கத்தை, அதுதான் காக்கணும், வேற அது உயிருக்கு வேற எதுவும் இல்லைப்பா, ஆக்கம் உயர்வு வேற எதுவும் இல்லை அப்படிங்கிறத இந்த ரெண்டையும் தெரிஞ்சுக்கிட்டாலே மூணாவது குறளுக்கும் அப்ளிகபிள், நாலாவது குறளுக்கும் அதான் அப்ளிகபிள், அஞ்சாவது குறளும் அதான் சொல்லும். ஸோ இதுதான் வந்து இம்பார்ட்டன்ஸை இன்சிஸ்ட் பண்றது.
அடுத்த வர 5 குறள்ல எப்படி அடங்கணும் அப்படிங்கிறத எப்படி சொல்றாருங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மெய்யடக்கம். அது குட் பெட்டர் பெஸ்ட் அந்த ஆர்டர்ல இது இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் மெய்யடக்கம். ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. ஏமாப்புன்னா நம்ம பார்த்தோம் வலிமை, வலிமை சேர்க்கிறது. எழுமையும்னா என்னது? எழுமையும்னா ரொம்ப நீண்ட காலம், நீண்ட காலத்துக்கு. ஐந்தடக்கல் ஆற்றின், ஐந்தடக்கல்னா என்னது? ஐம்பொறிகள் இருக்கு இல்லையா, ஆமை இருக்கு. ஆமை வந்து ஏதாவது ஒரு அதுக்கு தீங்கு வருது அப்படின்னோம்னா அது எல்லா பொறிகள், அந்த கை காலு வாலு எல்லா தலை எல்லாத்தையும் உள்ள இழுத்துரும். அது மாதிரிதான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்றார். அது எப்படின்னா, ஒருமையுள் அப்படின்னா ஒரு வழிப்பட்ட உள்ளத்துல, அப்படின்னா என்னது? நல்ல எண்ணத்துல. ஸோ அந்த ஒரு வழிப்பட்ட உள்ளம் வந்து எப்படி இருக்குமா? ஆமை போல இருக்கும். எப்படி ஆமை வந்து எப்படி அதுக்கு தீங்கு வந்ததுன்னா எல்லாத்தையும் இழுத்துக்கிறாங்களோ அந்த மாதிரி தீங்கான செயல் செய்யறதுக்கு நம்ம முன்னேற்றோம் அப்படின்னா அப்போ அதை தவிர்த்தரணும் அப்படிங்கிறதா சொல்றாரு. ஐந்தடக்கல்னா ஐம்பொறிகள், ஐம்பொறிகளையும் அடங்கி அதுல அடங்கி ஆற்றி அதன் வழியில நின்றோம்னா எழுமையும் ஏமா புடைத்து, நீண்ட காலத்துக்கு அது வலிமை வந்து நமக்கு சேர்க்கும் அப்படிங்கிறத ஆறாவது குறள்ல சொல்றாரு. இப்ப நம்ம வீட்டிலே பாத்தீங்கன்னா பசங்க வந்து நம்மளோட சின்னவங்களா இருந்தாங்களா அவங்கள அடிச்சிடுறது, இல்ல ஏதாவது நம்ம ஃபேஸ் ரியாக்ஷன் காமிக்கிறது, இல்ல நமக்கு ஈக்குவல் லெவல்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள்ட்டே ஃபேஸ் ரியாக்ஷன் காமிக்கிறது, இல்ல வந்து கை நீட்டி பேசுறது, இந்த மாதிரியான தன்மையெல்லாம் வந்து ரொம்ப தவறு அப்படிங்கிறத ஆறாவது குறள்ல இன்சிஸ்ட் பண்றாரு. அதுதான் மெய்யடக்கம். இப்ப பொதுவா நம்ம இதுல பாத்தீங்கன்னா நம்ம பெரியவங்க அப்படின்னோம்னா அவங்களுக்கு ரெஸ்பெக்ட்ஃபுல்லா இருக்கணும். சின்னவங்களா இருந்தா எவ்வளவு வேணாலும் அவங்கள இல்ட்ரீட் பண்ணலாம் அப்படிங்கறதான் தன்மை இருக்கு இப்ப சொசைட்டி. ஃபர்ஸ்ட் குடும்பத்துல, அப்புறம் சொசைட்டி. குடும்பத்திலே திருத்தினாதான் சொசைட்டிக்கு மாறும். ஸோ அதுதான் மெய்யடக்கம் இந்த குறளை சொல்றாரு. ஒரு ஒருமையுள் அப்படிங்கிறது தான் ஒரு நல்ல உள்ளத்தோட, ஸோ அந்த ஒரு வழிப்பட்ட உள்ளத்தோட, ஒரு நல்ல உள்ளத்தோட ஆமை போல நம்ம செயல்படணும். ஆமை போல எந்த தீங்கும் செய்யாம நம்ம நம்மளோட மெய்யை காத்துக்கணும். கை கால் ஃபேஸ் எல்லாமே அந்த ஐம்பொறிகளையும் நம்ம அடங்கி இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ஆறாவது குறள்ல சொல்றாரு. இப்ப அடுத்த வர 3 குறள் பாத்தீங்கன்னா மொழி அடக்கத்தை பத்தி சொல்றாரு. அது ரொம்ப முக்கியம்ப்பா மொழி அடக்கம், இதனாலதான் பல பேர் கெட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறங்காட்டி தான் 3 குறள் அதுல வச்சிருக்காரு. அதை இன்டென்சிட்டி லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவார். அது எப்படிங்கிறத பார்க்கலாம்.
யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இது ரொம்ப ஒரு ஃபேமஸான குறள். யாகாவாராயினும் அப்படின்னா எவற்றையெல்லாம் காக்க நம்ம எவற்றையெல்லாம் காக்காத போனாலும் நாவையாச்சு காக்கணும் அப்படிங்கிறதான் சொல்றாரு. யாகா வார், காவார் அப்படின்னா காக்காத தன்மை, காக்காத போயிட்டாங்கன்னா, ஆயினும் நா காக்க நாவையாச்சு காக்கணும். அப்படி காவாக்கால் அப்படின்னா அதை காக்கலைன்னா சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு, சோகாப்பர்னா அந்த துன்பப்படுவார், அதுதான் சோகாப்பர். சொல்லிழுக்குப்பட்டுனா சொல்லுல ஒரு குற்றம், சொல்லுல ஒரு இழுக்கு, அந்த சொல் குற்றம் வந்து சொல் குற்றத்தின் பட்டு துன்புறுவார் அப்படிங்கிறது தான் இந்த குறளோட மீனிங். ஸோ யாகாவார் அப்படின்னா எதை காக்கலைன்னா, யா யானா எவை, யா காவார் அப்படின்னா காக்கலைன்னா, எவை எதையா எந்த தன்மையும் காக்கலைன்னா ஆயினும் நாவையாது காக்கணும். அப்படி காக்கலைன்னா அந்த சொல் குற்றத்திலிருந்து அவங்க துன்பப்படுவார் அப்படிங்கிறது தான் ஏழாவது குறள்ல சொல்றாரு. ஸோ ஆகையினால நம்ம நாவை மெயினா காக்கணும். அதான் ஹை லெவல்ல சொல்றாரு ஃபர்ஸ்ட். அப்புறம் ஹையர் அண்ட் ஹையஸ்ட் வரும், அது என்னங்கிறத பார்க்கலாம். எதை காக்கிறோமோ இல்லையோ நாவை நம்ம அடங்கி காத்துக்கணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பா துன்பப்படுவோம் அப்படின்னு சொல்றாரு. அது எப்படிங்கிறத அடுத்த குறள்ல என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். இது என்னது? ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின். இப்போ ஒரு தீச்சொல், தீச்சொல்னா என்னது? தீய சொல். அது என்னது? அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துற மாதிரியான சொல். அந்த சொல்ல இருக்கிற அந்த பொருள் பயன் உண்டாயின். அந்த தீச்சொல் ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டோம்ப்பா, அதுல வந்து அந்த கஷ்டப்படுத்துற மாதிரியான பொருள் தர மாதிரியான சொல்ல ஒண்ணு சொல்லிட்டோம் அப்படின்னா உண்டாயின் அப்படின்னா நன்றாகாதாகிவிடும். வேற நன்மை அதுக்கப்புறம் வேற எவ்வளவுதான் நன்மை சொன்னாலும் அவங்களுக்கு போய் சேராது. இப்போ ஒரு பானை நிறைய ஒரு பால் இருக்கு, அதுல ஒரு சொட்டு விஷம் கலந்தோம்னா அது எப்படி எல்லா நல்லதையும் வந்து கெட்டதாக்கிடுது. அதே மாதிரிதான் இப்போ நீங்க அடுத்தவங்கள்ட்ட கடுஞ்சொல் சொல்றோம், அந்த கடுஞ்சொல் இல்ல அந்த பொருள் வந்து கடுமையா இருக்கு அப்படின்னா அது ஒன்னே ஒண்ணுதான் சொல்லியிருக்கோம், மிச்சம் நிறைய நல்லது சொல்லியிருக்கோம்னா அந்த அந்த ஒண்ணு சொன்னதே போதும்பா, அதுக்கு மேல நீ என்னதான் நல்லது சொன்னாலும் அது எல்லாமே கெட்டதா தான் போய் முடியும், அது அவங்களுக்கு போயே சேராது அப்படிங்கிறதான். இப்போ நம்ம வீட்டிலே நம்ம எடுத்துக்கலாமே, பசங்கள்கிட்ட நம்ம வந்து ஏதாவது ஒரு தப்பு பண்றாங்க, ரொம்ப கடுமையான சொல்ல சொல்றோம், தீ பொறி வர மாதிரியான சொல்ல சொல்லிட்டோம். சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம எவ்வளவுதான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் அது போயே சேராது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு தீ சொல் சொல்லிட்டோம்னா அதுதான் உங்க மைண்ட்ல இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே அது நஞ்சாதான் போயிருங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இது வீட்டுல இருந்து ஆரம்பிச்சு சமுதாயம் வரைக்கும் இதுதான். ஸோ அதை தான் எதை காக்குறீங்களோ நாவையாச்சும் காத்துருங்கப்பா, அப்படி இல்லைன்னா கண்டிப்பா வருத்தப்படுவீங்க அப்படிங்கிறது ஏழாவது குறள்ல சொல்லியிருக்காரு இல்லையா? அதனுடைய ஹையர் லெவல் தான் வந்து எட்டாவது குறள்ல சொல்றாரு. அப்படி ஒருவேளை தீச்சொல் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு சொன்னாலும் அது வந்து நன்மையா இருக்காது அப்படிங்கறது எட்டாவது குறள். அடுத்தது இன்னும் ஒரு ஹை லெவல், ஹையஸ்ட் லெவல் போறார், அது என்னங்கிறத ஒன்பதாவது குறள்ல பார்க்கலாம். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இது ஒரு ஃபேமஸான குறள். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும், தீயால ஒரு புண்ணு வந்து நமக்கு உண்டாயிடுச்சுன்னா அந்த ஒரு புண்ணு வந்து உள்ள வந்து ஆறிரும், சீக்கிரமா ஆறிரும். ஆறாதே, எது ஆறாது? நாவினால் சுட்டவடு. அந்த நாவால சொல்லி அந்த தீ சொல் தகாத சொல்ல சொல்லி அந்த சுட்ட வடு, அந்த ஸ்கேர் மார்க் வந்து போகவே போகாது. ஏன்னா அது அவ்வளோ பவர்ஃபுல். அதனாலதான் ஒரு வார்த்தையை நம்ம வாயிலிருந்து வரக்கு முன்னாடி யோசிச்சு நம்ம பேசணும். அந்த மொழி அடக்கம் ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் 3 குறள்ல சொல்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து எதை காக்குறீங்களோ நாவையாச்சும் காத்துருங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்படி காக்காம ஒரு வேளை விட்டுட்டீங்கன்னா, ஒரு தீ சொல் சொல்லிட்டீங்கன்னா, அது எவ்வளவுதான் நீங்க நன்மை சொல்லியிருந்தா கூட அந்த நன்மை எல்லாம் இருக்காது அப்படிங்கிறது எட்டாவது குறள். அடுத்தது அந்த தீ சொல் வந்து ஒரு வடுவாவே மாறிடும், அது ஒரு ஸ்காராவே மாறிடும். அத தீயினால சுட்ட புண்ணு கூட உள்ள ஆறிரும்பா, ஆனா நான் இது வந்து ஆறவே ஆறாது அப்படிங்கிறத ஒன்பதாவது குறள்ல சொல்றேன். அடுத்தது லாஸ்ட் ஒன் வந்து மன அடக்கம். அதுதான் இருக்கிறதுலே பெஸ்ட். மன அடக்கம் எப்படி பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். கதம் காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. கதம்னா என்னது? கோவம். காத்து. ஸோ கோவம் வராம காத்து. இப்ப கற்றடங்கல் அப்படின்னா மேல சொல்லியிருக்கிறது எல்லாத்தையும் கற்று அதைப்படி அடங்கி இருந்தோம்னா, ஆற்றுவான் அப்படின்னா அதுபடி செயல்பட்டாங்க. செவ்வினா நேரம் பார்க்கும். எது நேரம் பார்க்கும்? அறம் வந்து நேரம் பார்க்கும். அவங்க ஆற்றின் நுழைந்து, அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. ஆற்றின் என்னது? அதன் வழியில் நுழைந்து. ஸோ நேரம் பார்த்துட்டே இருக்குமா அறம், நம்ம எப்போ வந்து அவங்கள்ட்ட போய் சேரலாம் அப்படின்னு. அறத்தை காட்டிலும் செல்வம் வந்து வேற எது இல்லைன்னு பார்த்தோம். நம்ம சிறப்பும் கொடுக்கும் செல்வமும் கொடுக்கும்னு பார்த்தோம் அந்த அறம் வலியுறுத்தல் சாப்டர்ல. ஸோ அது வந்து பார்த்துட்டே இருக்குமா, அவங்களுக்கு எப்போ சிறப்பாக கொடுக்கலாம், செல்வத்தை கொடுக்கலாம் அப்படின்னு. எப்போ எப்பேற்பட்டவங்களுக்கு இந்த கற்றடங்கல் ஆற்றுவான். கற்றடங்கல்னா என்ன? மேல சொல்லியிருக்கிறது எல்லாத்தையும் கற்று அடங்கி இருந்தோம்னா, அதுபடி நடந்தோம்னா அவங்கள்ட்ட அறம் வந்து எப்போ போலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்குமா. அதுக்கு முன்னாடி ஒரு சொல் சொல்லியிருக்காரு, எப்போ? கதம் காத்து. கதம்னா என்னது? கோவப்படாம இருக்கிறது. சரிப்பா இப்படிதான் பண்ணுவாங்க, அது சொல்லி நம்ம புரிய வைப்போம் அப்படின்னு திரும்ப திரும்ப அதை சொல்லணும். ஆனா அதுக்கு பதில் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா கோவப்பட்டு நம்ம கத்தியோ இல்ல ஏதாவது ஒரு தகாத சொல் சொல்றதோ பயனே கிடையாது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதனாலதான் கதம் காத்து, அந்த கோவத்தை வந்து அத வராத மாதிரி காத்து, சினம் தோன்றாமல் அடங்கணும். அந்த சினம் வந்து தான் எல்லாமே காரணம். அந்த கதம் காத்து கற்றடங்கல், சினம் தோன்றாம காத்து, நம்ம மனசை காத்து, அதுக்கப்புறம் மேல சொல்லியிருக்கிற அந்த எல்லா அடக்கமுடைமையும் அந்த கற்று அடங்கி இருந்தோம்னா நமக்கு வந்து நல்லதே பிறக்கும் அப்படிங்கிறத இன்சிஸ்ட் பண்றாரு வள்ளுவர். ஸோ இதுதான் மன அடக்கத்தோட குறள். ஸோ மொழி 3 குறள்ல சொன்னாரு, அதுக்கு முன்னாடி மெய் சொன்னாரு. ஸோ மெய், மொழி, மனம். ஸோ இதுதான் வந்து அடங்கி இருக்கணும் அப்படின்னா என்னது? அடுத்தவங்களுக்கு, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கே துன்பம் தராத மாதிரியான செயல், சொல், மனம். ஸோ இந்த மூணுலையும் வந்து அடங்கி இருக்கணும் அப்படிங்கிறது. யாரையும் போய் அடக்கக்கூடாது, நம்ம அடங்கி இருக்கணும். இது அடங்கி இருந்தாலே அவங்களும் நம்மளை பார்த்து அதே மாதிரி ஃபாலோ பண்றதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதனால இதை கண்டிப்பா அது ஒரு உடைமையா நினைச்சு பண்ணணும் அப்படிங்கிறத இந்த அடக்கமுடைமை சாப்டர்ல சொல்லியிருக்காரு. நன்றி, வணக்கம்.